வணக்கம். படித்ததில் பிடிச்சது குழந்தையும் கோப்பரந்தாங்கியும். ஒருவர் சொன்னாராமா, ஒன்று என்றார் ஒருவர் ஏன்? குழந்தை கோப்பரந்தாங்கியும் ஒன்று என்றார் ஒருவர் ஏன்? ஒரு குழந்தையின் வாழ்வின் முதல் நான்கைந்து வருடங்களில் அதற்கு என்ன நிகழ்கிறது என்பதை பொறுத்தே அந்த குழந்தையின் எதிர்காலம் அமையும் என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தாயின் கருவிலேயே குழந்தை தன் உணர்வுகளை உணர ஆரம்பித்து விடுகின்றது என்பதை இன்றைய மருத்துவ உலகமும் உறுதியாக சொல்கிறது. பிறந்த நிமிடம் முதலே தாயின் வாசனையும் தொடுதலையும் விரும்புகிறது குழந்தை. பொருட்களை பயன்படுத்தி அலங்காரமாக கட்டப்பட்ட இடமாக மட்டும் வீடுகள் இருக்காமல் அங்கு மனிதர்கள் வாழும் அழகான இடமாக அது இருக்க வேண்டும். உங்கள் வீடுகளை மனிதர்கள் வாழும் இடங்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என வில்லியம் ஷேக்ஸ்பியர் சொன்னதை இங்கு ஞாபகமூட்ட விரும்புகிறேன். குழந்தை வளர்ப்பு என்பது மிகப்பெரிய கலை. வாய் திறந்து பேசும் வரை எதற்காக குழந்தை அழுகிறது என தெரியாமல் இளம் தாய்மார்கள் படும் அவஸ்தை விளக்க வார்த்தைகள் இல்லை. எல்லா குழந்தைகளுமே பிறந்ததும் மஞ்சள் காமாலை லேசாக இருக்கும். முகம், நெஞ்சு, கண்கள் லேசாக மஞ்சளாக இருந்தால் கவலைப்பட தேவையில்லை. குழந்தை பிறந்த மூன்றாம் நாள் ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் கடைகளில் விற்கப்படும் எண்ணெய் இல்லை, கடையில் விற்கிற எண்ணெய் இல்லையாமா, உள்ளங்கையில் விட்டு சிறிது தாய்ப்பால் சேர்த்து நன்கு குழைத்து குழந்தையின் நாக்கில் தடவினால் குழந்தையின் வயிற்றில் உள்ள கருப்பு மலம் வெளியேறிவிடும். இதை வந்து கொஞ்சம் தகுந்த ஆள்கிட்ட நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேட்டு செஞ்சுக்கங்க, சரிங்களா? இல்லைன்னா ஒரு சித்த வைத்தியர் கேட்டு செய்யுங்க. அனுபவம் உள்ளவங்ககிட்ட கேட்டு செய்யணும், தவறாக கொடுத்துடக்கூடாது. அதே மாதிரி எல்லா குழந்தைகளும் பிறந்தது மஞ்சக்காமாலை லேசாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதையும் ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பார்த்துக்கணும். ஏன்னா இது ஒரு குறிப்பில் கிடைச்ச விஷயத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கும் போது நீங்கள் அதை கொஞ்சம் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கணும். குழந்தை பிறந்த ஐந்தாம் நாள் வெற்றிலைச்சாறு, தாய்ப்பால், கோரோஜனை, அதாவது முதல் தரமாக கடன் கடை கடையில் கிடைக்கிறது ரொம்ப கடினம். இப்போ ரொம்ப தரமானது கிடைக்கிறது கடினம். ஆனால் பழங்காலத்துலலாம் இது வந்து அப்படி தரமாக கிடைச்சிது. அந்த விதத்தில் குழந்தை பிறந்த ஐந்தாம் நாள் வெற்றிலைச்சாறு, தாய்ப்பால், கோரோஜனை முதல் ஒரு அரிசி எடை அளவு ஒரு அரிசி எடை அளவு கலந்து புகட்டினால் சளி, இருமல் இருந்தால் வெளியேறிவிடும். இதெல்லாம் கை மருத்துவம் சொல்லி உன்னை வந்து குழந்தை பேருக்காக செய்வாங்க. அப்படி செய்யும்போது அந்த பச்சிளம் குழந்தைக்கு நிறைய விஷயம் நல்லது நடக்கும், சரிங்களா? ஏழாம் நாள் துளசிச்சாறு எடுத்து தாய்ப்பால் கலந்து புகட்டினால் சளி கரையும். குழந்தைக்கு தலைக்கு குளிப்பாட்டும் போது கொடுக்க சுக்கு, சித்திரத்தை, ஜாதிக்காய், மாசிக்காய் எல்லாவற்றையும் பாலில் போட்டு வேக வைத்து கொள்ளவும். பதினோராவது நாளில் வெந்த சாமான்கள் நிழலில் உலர்த்தி எடுத்து வைத்து கொள்ளவும். குழந்தையை தலைக்கு குளிப்பாட்டியவுடன் ஒரு சந்தனக்கல்லில் பாலில் வேக வைத்த இந்த சாமான்களை ஒரு முறை இழைத்து தாய்ப்பால் சேர்த்து அது கூட வந்து ஒரு கட்டி சுத்தமான பெருங்காயத்தை பெருங்காயத்தையும் நூறு கிராம் நூறு கிராம் ரூபாய் ஆயிரம் முதல் ஆயிரத்தி நானூறு இருக்கும். சரியா? பெருங்காயத்தையும் இந்த சாமான்கள் சேர்த்து சாமான் வைத்துக் கொள்ளவும். பெருங்காயத்தையும் ஒரு இலை இழைத்து எல்லாவற்றையும் சேர்த்து போட்டலாம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து என்னென்னா நூறு கிராம் வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டி சுத்தமான பெருங்காயம் அப்படிங்கும்போது அதுக்கான விளக்கம் போட்டுக்கிறாங்க. இது நீங்கள் அதெல்லாம் கடையில் போய் எதை வாங்கணும், ஏழாம் நாள் துளசி சாறு தாய்ப்பாலை கலந்து போட்டால் சளி கரையும். குழந்தைக்கு தலைக்கு குளிப்பாட்டும் போது பதினோராம் நாள்லேருந்து என்ன பண்ணணும், சுக்கு, சித்திரத்தை, ஜாதிக்காய், மாசிக்காய் எல்லாவற்றையும் பாலில் போட்டு வேக வச்சு வெந்த சாமான்கள் நிழலில் உலர்த்தி எடுத்து வைத்துக்கொள்ளவும். குழந்தை தலை குளிப்பாட்டியுடன் ஒரு சந்தனக்கல்லில் பாலில் வச்சிருந்த வெந்த சாமானை உலர்த்தி வச்சுக்க முடியாது, அதை எடுத்து ஒரு முறை இழைக்கணும். அப்படி இழைக்கணும்னா நல்லா இது தாய்ப்பால் சேர்த்து ஒரு முறை தாய்ப்பால் இழைத்து தாய்ப்பால் சேர்த்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமான் வெங்காயத்தையும் சேர்த்து ஒரு இலை இழைக்கணும். இழைச்சி எல்லாரும் சேர்த்து போட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இது ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து முன்னாடி இருக்க பெரியவங்ககிட்ட கேட்டு இதை செய்கிறது நல்லது. சுக்கு வாயுவை கலைக்கும், சுக்கு வாயுவை கலைக்கும். சித்திரத்தை சளி பிடிக்காமல் பார்த்துக்கும். ஜாதிக்காய் தூக்கம் வரும். அளவான அளவில் சேர்க்கும்போது நல்லா ஓரளவுக்கு தூக்கம் வரும். அதனால் ஜாதிக்காய் சில பேர் மயக்கம் அப்படியே வர மாதிரி ஜாதிக்காய் சாப்பிட்டு வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. மாசிக்காய் பேதி ஆகாது. பேதி ஆகுதுன்னா பேதி ஆகாது. காயம் வாயுவை கலைக்கும். எந்த காயம்? பெருங்காயம். காயம்னா பெருங்காயம். பெருங்காயம் வந்து வாயுவை கலைக்கும். அப்போ சூ சுக்கு வாயுவை கலைக்கும் ஒரு பக்கம், சித்திரத்தை சளி பிடிக்காமல் பார்த்துக்கும். ஜாதிக்காய் வந்து அமைதியான தூக்க நிலை கொடுக்கும். மாசிக்காய் அப்படிங்கிறது பேதி வராமல் பார்த்துக்கிறதுக்கு கூட வேலையை செய்யும். பெருங்காயம், காயம் என்ற பெருங்காயம் வாயுவை கலைச்சி விடும். குழந்தைக்கு வயிற்று வலி இருந்தால் நாமக்கட்டி இழைத்து தொப்புள் சுற்றி போடலாம். தொப்புளுக்குள்ளே போடக்கூடாது, தொப்புளை சுற்றி வெளிப்பக்கமாக போட்டு விடலாம். வசம்பு வாங்கி வந்து உப்பு தண்ணீரில் நனைத்து நல்லெண்ணெய் விளக்கில் சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளவும். குழந்தை வயிற்று வலியால் அழுதால் சந்தனக்கல்லில் ஒரு இலை இழைத்து தாய்ப்பால் கலந்து ஒரு பாலாடை அளவு புகட்டலாம். சுட்ட வசம்பின் சாம்பலை ஒரு வெற்றிலையில் போட்டு சிறிது தேன் கலந்து நன்கு குழைத்து குழந்தையின் நாக்கில் தடவினாலும் வயிற்று வலி சரியாகும். கொய்யா இலையை நீர் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி சிறிது உப்பு சேர்த்து கொடுத்தால் பேதி நின்று போய்விடும். இது பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், சரிங்களா? வெண் புழுங்கல் அரிசியை ஊற வைத்து ஓமம் உப்பு சேர்த்து கிரைண்டரில் அரைத்து தேன் குழல் அச்சில் மாவை போட்டு ஒரு துணியில் சிறு சிறு வில்லைகளாக பிழிந்து காய வைத்து எடுத்து வைத்து கொள்ளவும்.
ஒரு வில்லையை எடுத்து சிறிது தண்ணீர் விட்டு அடுப்பில் ஐந்து நிமிடம் வைத்தால் வெந்துவிடும். கீழே இறக்கி வைத்து சிறிது நாட்டு பசும்பால், சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்து ஊட்டினால் குழந்தை புஷ்டியாக வளரும். இது வெண்புழுங்கரிசியை ஊற வச்சு ஓமம் உப்பு எல்லாம் சேர்த்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி தேன்குழல் அச்சில் மாவை போட்டு ஒரு துணியில் சிறு வில்லைகளாக இது பண்ணி வச்சுட்டு அதை கொடுத்தோம்னா நல்லா புஷ்டியாக வருவாங்க. சரிங்களா? ஆறு மாத குழந்தைக்கு வேப்பங்கொழுந்து ஓமம் உப்பு சேர்த்து வெந்நீர் விட்டு அரைத்து வடிகட்டி கொடுத்தால் வயிற்றில் பூச்சி வராது. கேழ்வரகு இரண்டு ஸ்பூன் முதல் ராத்திரி ஊற வைத்து விடணும். முதல் நாள் ராத்திரியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலை மிக்சியில் அரைத்து வைத்து கொள்ளவும். அடுப்பில் சிறிது தண்ணீர் வைத்து அரைத்த கேழ்வரகு விழுதை ஒரு துணியில் போட்டு வடிகட்டி அந்த பாலை போட்டு கைவிடாமல் கிளறி ரெண்டு நிமிடம் கிளறி இறக்கவும். பால் சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாம். இது கூட பால் சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாமா? சரியா? காலையில் குழந்தைகள் கண் விழித்தவுடன் ஒரு சொட்டு தேனை நாக்கில் தடவுவோம். தேன் உடல் குளிர்ச்சிக்கு இயற்கை அளித்த அற்புதமான வரப்பிரசாதம். பொதுவாகவே வசம்பு போடுவதால் குழந்தைக்கு நாக்கு தடித்து சீக்கிரம் பேச்சு வராமல் இருக்கும் என்பார்கள். தேன் தடவுவதால் நாக்கு புரண்டு விரைவில் பேச்சு வரும். தினமும் இரவில் விளக்கேற்றியவுடன் சுட்ட வசம்பை கல்லில் உரைத்து குழந்தைக்கு ஒரு சங்கு குடிக்க கொடுத்து பின் சிறிது தொப்பிலை சுற்றி தடவி தடவ வேண்டும். பின் ஒரு வெற்றிலையில் எண்ணெய் தடவி அதை விளக்கில் வாட்டி பொறுக்கும் சூட்டில் குழந்தையின் தொப்புள் மேல் போட்டால் அசுத்த காற்றெல்லாம் வெளியேறி வயிறு உப்புசம் இல்லாமல் இருக்கும். நாட்டு மருந்து கடையில் மாசிக்காய் கிடைக்கும். அதை வாங்கி வேகும் சாதத்தில் போட்டு எடுத்து உலர்த்தி வைத்து கொள்ளவும். குழந்தை குளிப்பாட்டும் போது நாக்கில் தடவி வலி வலித்தால் நாக்கில் உள்ள மாவு அகன்று குழந்தை ருசித்து பால் குடிக்கும். குழந்தைக்கு சளி பிடித்திருந்தால் தேங்காய் எண்ணெயை சுட வைத்து பூங்கற்பூரம் போட்டு உருக்கி ஆற வைத்து நெஞ்சில் தடவினால் சளி இலகி கரைந்துவிடும். தினமும் குடிக்க காலையும் மாலையும் இரண்டு இரண்டு சங்கு வெந்நீர் கொடுங்கள். குழந்தையின் உடம்பு சும்மா கலகலவென்று இருக்கும். குழந்தை தினமும் இரண்டு மூன்று முறை மலம் கழிக்க வேண்டும். கஷ்டப்பட்டால் ஐந்தாறு விதையில்லாத உலர்ந்த திராட்சைகளை வெந்நீரில் ஊறப்போட்டு கசக்கி புகட்டினால் ஒரு மணி நேரத்தில் மலம் போய்விடும். ஆசனவாயில் வெற்றிலை காம்போ சீவிய காம்பு காம்போ சீவிய வெற்றிலை காம்பு சீவிய மெல்லிய வைத்தாலே வெளியே வந்துவிடும். வெற்றிலை காம்பு சீவி.
அப்படியே வச்சாலே ஆசன வாயில வைக்கும்போது மலம் வந்து அப்படியே வெளியே வருமாமா. குழந்தை ஒவ்வொரு முறை அழும்போதும் பசியால் தான் அழுகிறதோ என்று நினைக்கிறார்கள். பசியால் அழுகிறதா அல்லது காற்று வாயு வாயுவால் அழுகிறதா என்று பார்க்க வேண்டும். ஒவ்வொரு முறை பால் கொடுத்த பிறகு குழந்தை தோளில் போட்டு மெதுவாக தட்டி கொடுக்க வேண்டும். பிறந்த குழந்தைகளை தாயே பயமின்றி குளிப்பாட்டலாம். முதலில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி உடலை வருடி விடுங்கள். அம்மாவின் வருடல் குழந்தைக்கு ஆனந்தத்தை அளிக்கும். மசாஜ் மூலம் குழந்தையின் உடலுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். குளிப்பாட்டியவுடன் தலையை துவட்ட வேண்டும். உடலை துடைக்கும் போது காதுகளின் உள்பகுதியில் இருக்கும் ஈரத்தை தவறாமல் துடைத்து விட வேண்டும். மூக்கை மேல் இருந்து கீழாக அழுத்தி அங்கிருக்கும் தண்ணீரையும் அப்புறப்படுத்த வேண்டும். குளியல் முடிந்ததும் குழந்தைக்கு பசி எடுக்கும். பால் கொடுத்து தூங்க வைத்து விடலாம். குழந்தைக்கு பவுடர் பூசுவதை முடிந்தளவுக்கு தவிர்ப்பது நூறு பர்சன்டேஜ் நல்லது. இரவு நேரத்தில் சில குழந்தைகள் தொடர்ச்சியாக அதிக நேரம் அழும். பசி, வயிற்று வலி, மலச்சிக்கல், உஷ்ணம், சிறுநீர் கழித்தல், ஏற்பட்ட ஈரத்தன்மை, கொசுக்கடி, இறுகிய ஆடை, குளிர் போன்ற ஏதாவது காரணம் இருக்கலாம். அறையில் தேங்காய் தேவையான காற்று கிடைக்கும் கிடைக்காவிட்டாலும் அதிக அளவு பால் குடித்து விட்டாலும் கூட குழந்தைகள் அழுவதற்கு காரணமாக இருக்கலாம். ஆயுர்வேத மருத்துவத்திலும் தங்கம், வெள்ளி மற்றும் செம்பு பல நேரங்களில் சிகிச்சை முறையில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கேரளாவில் குழந்தைகளுக்கு தங்கத்தை கல்லில் உரைத்து அதில் தேன் சேர்த்து அக்குழந்தையின் நாக்கில் வைக்கும் ஒரு பழக்கம் உள்ளதாமா. தங்கம் ஆஸ்துமா மற்றும் பல வகை சுவாச குறைபாடுகள் மற்றும் இதயம், மூளை குறைபாடுகளையும் குணப்படுத்த வல்லது. ஓ, அதனால தான் எல்லாரும் தங்கச்சங்கிலி தங்கச்செயின்லாம் போட்டுக்கிறாங்களோ. வெள்ளி செரிமான பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் தொற்று நோய்களையும் தடுக்க வல்லது. வெள்ளி கெட்ட பாக்டீரியாக்கள் வளர்வதை தடுக்கும் ஆற்றல் பெற்றிருப்பதால் முன்னோர்கள் பால் கெடாமல் பாதுகாக்க அதில் வெள்ளி காசுகளை போட்டு வைப்பார்களாம். ஆனால் இவை சாமானியர்களுக்கு சாத்தியமில்லை. கண்டிப்பாக வெள்ளி காசு, வெள்ளி பாத்திரம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படி வெள்ளி பாத்திரத்துக்கு பொதுவாக தான் ஈய பாத்திரத்தை பிடிச்சி தூக்கி சுற்றுறோமோ வெள்ளை கலருன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஒரு வருடம் நெருங்கும் போது குழந்தை இரவில் தூங்காமல் நெளிந்து கொண்டும் அழுது கொண்டும் இருக்குமேயானால் அதற்கு வயிற்றில் பூச்சி உள்ளது என்று அர்த்தம். ஆற்று தும்பட்டிக்காய் மற்றும் கருஞ்சீரகத்தை அரைத்து வயிற்றில் பூசி அரை மணி நேரத்திற்கும் பின் குளிப்பாட்டி விட பூச்சி அகலும். இது ஒரு அனுபவ ரீதியாக சொல்கிறாங்க. குழந்தையை எப்போதும் யாராவது தூக்கி வைத்து கொண்டே இருப்பதை தவிர்க்க வேண்டும். இதை ஓவர் ஸ்டிமுலேஷன் என்போம். எப்போதும் பத்து பேர் மாற்றி மாற்றி தூக்கி கொஞ்சுவதும் பேசுவதும் கூடாது. அதற்காக குழந்தையை தூக்கி கொஞ்சாமல் தொட்டிலேயே போட்டு வைப்பதும் கூடாது.
அண்டர் ஸ்டிமுலேஷன், இதனால் குழந்தை சோர்ந்துவிடும் அல்லது பிடிபடாமல் அழும். கை குழந்தைகள் தொடர்ந்து அழுது கொண்டே இருப்பதற்கு பெரும்பாலும் இதுதான் காரணம். ஜீரண பிரச்சனை என்று நினைத்து பல தாய்மார்கள் தங்களுடைய உணவை மாற்றுவார்கள். சிலர் மாற்றுப்பால் கொடுக்க முயற்சிப்பார்கள். அது தேவையல்ல. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கணக்கெடுப்பின் ஐந்து தாய்மார்களில் நான்கு பேர் தாய்ப்பால் கொடுப்பதில்லை என்ற பேரதிர்ச்சியை யுனெஸ்கோ முன்வைக்கிறது. கல்வியில் மிகவும் பின்தங்கிய சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் கூட ஐம்பது சதவீதம் பேர் தாய்ப்பால் போட்டினர். ஆனால் தமிழகத்தில் பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், குறிப்பாக சென்னையில் ஏழு பர்சன்டேஜ் தாய்மார்கள் மட்டுமே தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதாக புள்ளி விவரங்கள் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கும் நரம்பு மண்டலத்திற்கும் வலு சேர்க்கக்கூடிய எளிதில் செரிக்கும் புரதம், கொழுப்பு, கால்சியம், இரும்பு, மாவுச்சத்து இவைகளோடு வைட்டமின்களும் தாய்ப்பாலில் அதிகம் நிறைந்துள்ளன. குழந்தைகளுக்கு வரும் ஊட்ட குறை சத்து குறைபாடுகளில் இருந்து இந்த தாய்ப்பால் கொடுப்பது காப்பது காப்பாற்றக்கூடிய வேலையை செய்யுது. காப்பதோடு மட்டுமில்லாமல் டயாபட்டிஸ் மற்றும் ஆஸ்துமா போன்ற நோய்களை அண்ட விடாமல் தடுக்கவும் பயன்படுகிறது என மருத்துவம் கூறுகிறது. அத்துடன் தாய்ப்பால் கொடுக்கும் காலகட்டம் கர்ப்பத்தடைக்கான நாட்களாகவும் கருதப்படுகிறது. பிட்யூட்டரியில் சுரக்கும் ஆக்சிடோ ஆக்சிடோசின் கருப்பையை சுருங்கச் செய்து பிரசவ காலத்து உதிரப்போக்கிலிருந்து தாயையும் காக்கிறது. தாய்ப்பால் புகட்டும் பெண்களுக்கு மார்பக புற்று மற்றும் சினைப்பை புற்று நோய் வரும் தன்மையும் தடுக்கப்படும். இதெல்லாம் வராமல் தடுக்கப்படுது. இது எனது அனுபவத்தில் உணர்ந்து, ஏனென்றால் என் குழந்தை பிறந்து இவர் எழுதியிருக்க பத்து மாதம் ஆகிறது. பிறந்த அதுக்கப்புறம் உறங்க வைப்பதால் அதன் முதுகு எலும்பு நேர்படுத்தப்படுகிறது. பிறந்த குழந்தைகளில் பாயில் உறங்க வைப்பதால் அதன் முதுகு எலும்பு நேர்படுத்தப்படுகிறது. குழந்தைக்கு இளம் வயது கூன் முதுகு விழுவதை தடுக்கிறது. குழந்தைகள் தலைப்பொடுகுக்கு சீயக்காய் இரநூத்தம்பது கிராம், செம்பருத்தி இலை காய்வு இரநூத்தம்பது கிராம், வெந்தயம் நூறு கிராம் இம்மூன்றையும் பவுடராக்கி வாரம் மூன்று முறை தலைக்கு தேய்த்து வர பொடுகு நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குழந்தைகளின் விதை வீக்கத்திற்கு நொச்சி இலை பத்து கிராம், வெள்ளை பூண்டு ஐந்து பல்லு, முட்டை வெண்கரு அரை பாகம், கலச்சிக்காய் ஐந்து கிராம் சேர்த்து அரைத்து விதை பாகத்தில் போட்டு வர வீக்கம் வத்தும் அப்படிங்கிறாங்க. குழந்தைகளுக்கு நீர்க்கடுப்பு எரிச்சல் இருந்தால் அதிமதுரத்தையும் லவங்கப்பட்டையும் பொடித்து தேனில் குழைத்து கொடுத்து வர குணமாகும். குழந்தைகளுக்கு பேதியானால் சிறிது வசம்பை சுட்டு பொடியாக்கி தண்ணீர் விட்டு அல்லது பாலில் கலக்கி கொடுக்க பேதி நிற்கும். குழந்தைகளுக்கு கட்டி வந்தால் எருக்கம்பாலில் மஞ்சளை அரைத்து போட்டு வர கட்டிகள் உடைந்துவிடும். காலில் கரப்பான் வந்தால் செம்பருத்தி இலைச்சாற்றில் கட்டு சீரகத்தை அரைத்து போட குணமாகும். குழந்தைகளுக்கு அக்கி வந்தால் எருமை தயிரில் ஊமத்தன் இலை சாற்றை அரைத்து பூச குணமாகும். பால் உண்ணிக்கு சிகப்பு ஞாயிறு இலை வாஷிங் சோடா வாஷிங் சோடா சிறிது சுண்ணாம்பு சேர்த்து அரைத்து மேலால் போட பால் உண்ணி போய்விடும். வயிற்றுப்போக்கு ஜாதிக்காய் பத்து கிராம், கசகசா நூறு கிராம் இரண்டையும் நன்கு அரைத்து பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி அத்துடன் நெய் தேன் சிறிய அளவு சேர்த்து குழந்தைகளுக்கு கொடுத்து வர வயிற்றுப்போக்கு மாறி உடல் தேறும். டான்சில் தொண்டை புண்ணுக்கு திருநீற்று பச்சிலையுடன் சிறிது வறுத்த மிளகு சேர்த்து அரைத்து தொண்டையில் தடவி வர டான்சில் குணமாகும். சொறி சிரங்கு நமைச்சல் இருந்தால் நாட்டு மருந்து கடைகள் கிடைக்கும் காட்டு கஸ்தூரி விதையை அரைத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி சிறிது சீயக்காய் போட்டு குளிக்க குணமாகும். குழந்தைகளுக்கு சளி இருமல் இருந்தால் கற்பூரவல்லி இலைச்சாறும் தேனும் சம அளவு கலந்து காலை மாலை சங்களவு கொடுக்க குணமாகும். சுண்ணாம்பு வாயில் பட்டால் தேங்காயை நன்கு அரைத்து வாயில் தடவவும். வயிற்று வலிக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் இரண்டையும் பொடித்து மோருடன் கலந்து கொடுக்கவும். குழந்தைகளுக்கு ஏற்படும் புண்களுக்கு இலந்தை தொலியை நன்கு பொடியாக்கி தேங்காய் எண்ணெயில் குழைத்து போட்டு வர புண்கள் ஆறும். குழந்தைகள் மலம் கழிய பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு மலம் சரியாக கழியாவிட்டால் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் மகிழம் விதையை மை போல் அரைத்து ஒரு சிறு துணி திரியில் தட அதை தடவி மலவாசல் வைத்தால் உடன் மலம் கழியும். குழந்தைகளுக்கு மலம் நாற்றமாக போனால் வயல் வரப்புகள் கிடைக்கும் பொடிதலையின் காய், இந்துப்பூ ரெண்டு பூண்டு, மிளகு சம அளவு எடுத்து வறுத்து இடித்து குடிநீர் செய்து கொடுக்க மாறும். குழந்தைகளுக்கு சாதாரண காய்ச்சல் இருந்தால் கிராம்பு, கருவப்பட்டை, ஏலம், நிலவேம்பு கஷாயம் செய்து சங்களவு காலை மாலை கொடுக்க குணமாகும். அவுரி இலையை அரைத்து தோல் நோய்கள் சிரங்குகளுக்கு பூச குணமாகும். இதன் இலையை அரைத்து விளக்கெண்ணெயுடன் கலந்து சிறு குழந்தைகளின் தொப்புளை சுற்றி தடவ மலம் வெளியாகும். இது ஒரு பாதுகாப்பான வைத்தியம் எனப்படுகிறது. குழந்தைகளின் மொழி அழகை ரசிக்க மொழி அழுகை ஒன்றே எதற்காக அழுகிறது என்று தெரிந்து அதற்கு தக்கவாறு நடந்து கொள்ள நமக்கு கிடைக்கும் ஒரு வாய்ப்பு. அப்படி நடந்து கொள்ள வேண்டும். பசித்து புசி என்பார்கள். இதை சிறு வயதிலிருந்தே பழக்கமாக கொண்டும் உணவு கொடுக்கும் போது தண்ணீர் ஊற்றி உணவை புகட்டுவதை தவிர்க்கவும். ஒவ்வொரு முறையும் தண்ணி ஊற்றி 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 பழக்கியாச்சுன்னா அந்த குழந்தை வளர்ந்தாலும் என்ன பண்ணும், தண்ணி இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னு சொல்லும். அதனால் வாயில் வயிற்று அதாவது வாய் வயிற்று வாயு பிரச்சனை வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சொல்லுவோம்னா அது. குழந்தை உணவு புகட்டும் போது அந்த குழந்தை தலையை அந்த குழந்தை தலையை வேண்டாம் என்று திருப்பினால் கட்டாயப்படுத்தி ஊட்ட வேண்டாம். சிறிது இடைவெளி விட்டு பின்னாடி ஊட்டணும். குழந்தை இருக்கும் வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டிய பொருட்கள்: கடுக்காய், மாசிக்காய், ஈஸ்வர மூலிவேர், ஜாதிக்காய், சிட்டமணாக்கு எண்ணெய், வசம்பு, ஓமம், நார்சுக்கு, வெத்தலை கொடி, திருநீற்று பச்சளை, துளசி, கொம்புத்தேன், முதல்தர சாம்பிராணி, குங்கிலியம், கோஷ்டம், வெண்கடுகு, நொச்சி செடி, ஆடாதொடை செடி, விஷ்ணுகிரந்தி, விடாத ஜுரத்திற்கு விஷ்ணுகிரந்தி, வெள்ளை மிளகு, கற்பூரவள்ளி, பச்சை கற்பூரம், கருஞ்சீரகம், சுத்தமான தேங்காய் எண்ணெய் இவைகள்லாம் வச்சுருக்கணும். குழந்தைகள் பால் புகட்டும் தாய்மார்கள் உணவில் உப்பு, புளி, காரம் குறைத்து உட்கொள்ள வேண்டும். அதாவது பத்திய உணவு உட்கொள்ள வேண்டும். அதுபோக குழந்தை பெற்றுக்கொள்ளும் முன் சில விதிமுறைகளை பின்பற்றி கருத்தரித்தல் குழந்தைகளுக்கு கருப்பிழை இல்லாமல் ஆரோக்கியமாக பிறக்கும். இந்த பதிவை படித்ததை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அனுபவம் வாய்ந்தவர்களிடம் நன்றாக கேட்டு ஒவ்வொன்றையும் செய்கிறது உங்களை மிக சிறந்தவர்களாக மாற்றுவதற்கு உபயோகப்படும். நன்றி. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இதை பற்றின விஷயத்தை கேட்டு அதற்கு தகுந்தாறு போல் நீங்கள் செயல்படுறது அப்படிங்கிறது எப்பயுமே உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் மிக மிக நல்ல விஷயமா இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.